Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க வாழைக்காய் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைக்காய் ப வறுவல் பார்த்துருக்கோம் நாம். வாழைக்காய் புட்டு நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வாழைக்காய் புட்டு. நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதெல்லாம் ஒரு டே வச்சுட்டு இந்த வாழைக்காய் புட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு உருண்டை சோறு உள்ளவே கூடவே போகும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் புட்டு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு தேறின வாழைக்காவாக நான் எடுத்திருக்கேன். இதே அடிப்பகுதி நுனிப்பகுதியை கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ரெண்டாக கட் பண்ணி நம்ம குக்கரில் ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கர் வந்து கொஞ்சம் இதாக வேகும்னா நீங்கள் ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ இப்படியே இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். உரிச்சோன்னா இந்த மாதிரி குழஞ்சி போகாமல் நம்ம விரலை வச்சு அமுக்கணுன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம கேரட் துருவுறதால துருவினோன்னா நமக்கு வந்து அப்படியே பூ பூவாக விழுவும். இல்லைன்னா அப்படியே குழ குழன்னு ஆகிடும். நமக்கு வந்து வாழைக்காய் புட்டு சரியாக வராது. அது மாதிரியும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து கேரட் துருவுறதால இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வாழைக்காய் புட்டு. நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து சா வறுவல் செஞ்சு இல்லை பொ பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்போம், துண்டு துண்டாக நறுக்கி போட்டு. இந்த மாதிரி வேக வச்சு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் புதுசாக ப சமைக்க பழகுறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வகையில் இன்றைக்கி வாழைக்காய் புட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி திருவி வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேருங்க. கடுகு வந்து நல்லா படபடன்னு பொரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெங்காயம்லாம் சேர்க்கணும். கடுகு பொரியறதுக்கு முந்தையே நம்ம வெங்காயம் சேர்த்துட்டோம்னா கடுகு கசக்கும். புதுசாக சமைக்கிற பழகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வயசானவங்கெல்லாம் இருந்தாங்க, பல்லுலாம் மாட்டிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் சேருங்க, அதுதான் நல்லதாக இருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணிடுங்க. அதை எண்ணெயிலே போட்டு பொரிக்கிறப்போ ரொம்ப காரம் தெரியாது, குழந்தைங்க கூட எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு காஞ்ச மிளகா, குண்டு மிளகா ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். இது ரெண்டும் போடுறப்போ அந்த வாசம் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா ஒரு உள்ளங்கை அளவு இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துருக்கேன் நான் இதில். இந்த மாதிரி பெ வெங்காயம் நல்லா சே நிறையா சேர்க்குறப்போ இந்த வாழைக்காய் புட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வத்த குழம்பெல்லாம் வச்சுட்டு இந்த வாழைக்காய் புட்டு செஞ்சு சைடிஷாக வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு உருண்டை சாதம் வந்து கூடவே சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு போடலாம். கல்லுப்பு போட்டால் அது கரையுதா என்னன்னு தெரியாது நமக்கு. அதனால நான் வந்து டேபிள் சால்ட்டு, நம்ம இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது, அதனால நான் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். ஏற்கனவே நம்ம வாழைக்காயை வ வதைய வேக வச்சிட்டோம். அதனால வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டால் போதும்.
வெங்காயம் ஓரளவு சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டே சேர்த்தோன்னா கசக்கும், அதனால் நான் வந்து வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா சேர்க்குறேன். நீங்கள் பொடிச்சிட்டு கூட சேர்க்கலாம், நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். சீரகம் சேர்க்குறப்ப நல்லா வாசமாக இருக்கும். இதில் எந்த ஒரு மிளகாத்தூளும் நம்ம போட போகிறதில்ல, மிளகுத்தூள் மட்டும் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம திருவி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி உதுத்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. ஒரே இடமா போட்டிங்கன்னா அப்படியே அடைஞ்சு போன மாதிரி ஆகிடும். வாழைக்காய் கரெக்டாக வேக வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி திருவுனா வரும். அதையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ச ஃபஸ்ட் டைம் சமைக்க பழகுறீங்கன்னா இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழைக்காய் வந்து இப்படி கையை வச்சு அமுக்கணுன்னா அமுங்கக்கூடாது, அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் இந்த வாழைக்காய் புட்டு. ஒன் டைம் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா மறுதிருப்பி மறுதிருப்பி நீங்களே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் கேட்டதுனால தான் நான் உங்களுக்கு சிம்பிளான ரெசிபியெல்லாம் நிறையா போட்டுட்ருக்கேன் நம்ம சேனலில். நான் வந்து எப்போதும் வந்து கடினமான சமையல்கள்லாம் வேண்டாம், கொஞ்சம் சிம்பிளாகவும் சொல்லிக் கொடுங்கன்னு பல பேர் கேட்டிங்க. அதுக்காக இந்த மாதிரி டெய்லி ரொட்டீன் சமையலையும் நான் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வாழைக்காய் போட்டு நல்லா ஒரு நாலு பெரட்டு பெரட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வா வாழைப்பூ தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும் நல்லா. இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், மிளகா, ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இதுதான் இதுக்கு காரம். வேறு ஒன்றும் காரம் பெருசாக இருக்குது. இப்போ இப்போ ரெடி ஆயிடுச்சு வாழைக்காய் புட்டு. இந்த வாழைக்காய் புட்டு சாதாரணமாகவே சாப்பிடலாம். ஒரு பிளேட்டில் அள்ளி வச்சுக்கிட்டு சும்மாவே சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இந்த வாழைக்காய் புட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. டெய்லி என் வீடியோஸ் வந்துட்டும் சில நாள் விட்டு போணுச்சுன்னா அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.